ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு பட்டாணி குருமா நம்ம எப்படி சிம்பிளாக ஈஸியாக பண்ணலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பூரிக்கு சப்பாத்திக்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து பச்சை பட்டாணி ஒரு ஒரு கப்பு வந்து நைட்டே ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம இப்போ குக்கரில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம அந்த குக்கரில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மூணு தக்காளி போ கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போடலாம். ஒரு கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம அதில் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நம்ம இப்போ மூடி நம்ம குக்கரில் வேக வைக்கலாம், ஸ்டவ்வில் கொண்டு வேக வைக்கலாம். பாருங்கள், இது ஒரு இப்போ வந்து ஒரு ஆறு விசில் வாரது வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். அது இருந்து வேகட்டும். இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து பாதி தேங்காய் வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன், அதையும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு நம்ம வந்து இப்போ நான் அதில் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் அரை டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூனு கொத்தமல்லி பவுட்ரு போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூனு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். போட்டு இப்போ நம்ம அதை மூடி வச்சு நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு வந்து பட்டாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுக்கலாம். இப்போ வந்து அது அங்கே இருக்கட்டும். இப்போ இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் எடுத்து நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொட்டட்டும். கடுகு பொட்டினதுக்கு அப்புறமா கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பாருங்கள் பட்டாணி, அதையே நம்ம எடுத்து அதில் நம்ம தட்டிக்கலாம். தட்டி அதை கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலையை நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி, நம்ம இது குருமா மாதிரி தான் நம்ம வைக்க போகிறோம், அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கிளறி எடுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து வே பட்டாணி வேக வச்சும்போது ரெண்டு டீஸ்பூனு உப்பு நம்ம போட்டோம். அதனால் இதில் நம்ம கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். தேவையான அதுக்கப்புறமா போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அது கொதிக்க நம்ம வைக்கலாம். பாருங்கள், இப்போ கொதிச்சிச்சு. இந்த நேரத்தில் நம்ம உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறமா இப்போ கொஞ்சமாக மல்லி இலை கட் பண்ணி போடலாம். கட் பண்ணி போட்டுட்டு பாருங்கள், இப்போ வந்து இறக்கிக்கோங்க. சூப்பரான பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு.